இன்றைய தினத்திலே எங்களுக்கு ஒரு சோகமான தினம். ஏனென்றால் முழு இலங்கையும் இன்று, முழு இலங்கை மட்டுமல்ல, முழு உலகத்தில் உள்ள அனைவருமே இதனை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது சட்டத்திற்காக சட்டத்தை காக்கின்ற ஒரு சட்டத்தரணி ஒருவர் ஒரு நடு வீதியில் வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது இதிலிருந்து திட்ட தெளிவாக தெரிகின்றது என்னவென்றால், சாதாரண மக்களிடம் இன்று சாதாரண ஒருவரிடம் கையில் ஆயுதம் இருக்கின்றது என்பது ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கும் ஒரு நாட்டில் மக்கள் உயிர் வாழ்வதற்கு ஒரு அச்சுறுத்தலை இது ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது இலங்கையிலே இன்று நாங்கள் சட்டத்தரணிகள் எங்களுடைய போராட்டத்தை அமைதியான முறையில் வெளிப்படுத்துவதற்கு காரணம் ஒரு சட்டத்தரணி சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதற்காக அல்ல. அதாவது இலங்கையிலே அரசியல் அமைப்பில் உயிர் வாழும் உரிமை எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக உயிர் வாழ்வதற்கான உரிமை பாதுகாக்கப்படவில்லை என்றால் ஏனைய அனைத்து உரிமைகளும் எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தால் அது எங்களுக்கு அதனை அனுபவிக்க முடியாது. எனவே முதலாவதாக உயிர் வாழும் உரிமையை பாதுகாக்க வேண்டும். எனவே சாதாரண மக்களிடம் ஆயுதம் இருந்து அந்த ஒருவர் கொலை செய்யப்படுகின்றார் என்றால் அந்த அரசாங்கத்தினால் அந்த ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. எனவே நாங்கள் இன்று சட்டத்தரணிகள் ஒட்டுமொத்தமாக இன்று நாங்கள் அமைதியான போராட்டத்தை வெளிப்படுத்துவதற்கான காரணம் இது போன்ற கொலைகள் இனியும் நடக்காமல் இருப்பதற்கு சட்டத்தரணிகளுக்கு மட்டுமல்ல, நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் இந்த அச்சுறுத்தல் நிறுத்தப்பட வேண்டும். எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் அதனை உறுதி செய்ய வேண்டும். நான் இறுதியாக கூறிக்கொள்கின்றேன், சட்டத்தரணி ஒரு குற்றத்திற்காக குற்றவாளிக்காக ஒரு முன்னிலைப்படுபவர் அல்ல. சட்டத்தரணி என்பவர் 1000 குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக, அந்த நிரபராதியை காப்பாற்றுவதற்காக உதவி செய்பவரே சட்டத்தரணி. எனவே இன்று சாதாரண மக்கள் நாளை எமக்கு நடக்கும் போதுதான் தெரியும் ஏன் சட்டத்தரணிகள் யாருக்காக முன்னிற்கின்றார்கள் என்று. எனவே இலங்கையில் வாழ் அனைத்து மக்களும் நாங்கள் இதற்கு எங்கள் எதிர்ப்பினை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நான் இறுதியாக வேண்டிக் கொள்வது, இந்த அரசாங்கம் உடனடியாக இந்த சாதாரண மக்களின் உயிர் வாழும் உரிமையை பாதுகாப்பதற்கு முன்னின்று இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருப்பதற்கு ஒத்துழைக்க வேண்டும், அந்த பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் என நான் எங்களது இலங்கை சட்டத்தரணிகள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.